Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசு 944.80 கோடி ரூபாய் வழங்குவதாக ஒப்புதல் அளித்து இருப்பது போதுமானதாக இருக்காது. மத்திய அரசு ஒதுக்கியது இதுவே பெரிய விஷயம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேலூரில் பேச்சு தெரிவித்தார். வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் அரசு திட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக் கூட்டத்தில் சுகாதாரம், மகளிர் திட்டம், சிறப்பு திட்டங்கள் செயலாக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருப்பது போதுமானதாக இருக்குமா என கேட்டனர். அதற்கு பதிலளித்த உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தில் ஏற்பட்ட ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு நிவாரண நிதியாக முதலமைச்சர் 2000 கோடி கேட்டிருந்தார். தற்போது 944.80 கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்து இருப்பது பெரிய விஷயம் என்றும் அவர் தெரிவித்தார். இது போதுமானதாக இருக்காது. தமிழகத்தில் விளையாட்டுத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. விளையாட்டுகளில் பல விருதுகளை பெற்று வருகிறோம். மாவட்டம் தோறும் சிறந்த விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான உபகரணங்களை தமிழக அரசு வழங்கி வருகிறது. பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக வீரர்கள் மாநிலங்களுக்கு சென்று விருதுகளை வாங்கியுள்ளனர். சமீபத்தில் டெல்லியில் நடைபெற்ற ஃபிக்கி அமைப்பு தமிழ்நாட்டில் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திற்கு விருது வழங்கி கௌரவித்துள்ளது என்று உதயநிதி ஸ்டாலின் கூறினார்.
2000 கோடி நம்ம கேட்டது
944 கோடி கொடுத்துருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு.
944 கோடி மத்திய அரசு கொடுக்குறோன்னு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க.
நம்ம கேட்டது எவ்வளவு?
நம்ம கேட்டது 2000 கோடி, 944 கோடி தான் கொடுக்குறோன்னு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு மத்திய அரசு.
இது பெரிய விஷயமாச்சே.
இல்ல, அது போதுமானதா இருக்கு.
போன முறை வந்து போதுமானதான் இருக்கிறதா. கண்டிப்பா முதலமைச்சர் வந்து 2000 கோடி கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த இன்னைக்கு ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் மாவட்டத்தில் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று அரசினுடைய அத்தனை துறைகளையும் ஆய்வு செய்வது வழக்கம். அதன் பணியாக இன்றைக்கு இந்த இரண்டு மாவட்டங்களுடைய ஆய்வுக் கூட்டம் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில், அதேபோல் நம்முடைய கைத்தறித்துறை அமைச்சர் முன்னிலையில், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் முன்னிலையில், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளோடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பாக இந்த ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. சில பணிகள் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க ரெண்டு மாவட்டமும். சில பணிகளில் அரசு பணிகளில் தொய்வுகள் இருக்கிறது, அதெல்லாம் சரி செய்ய சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி டெட்லைன் கொடுத்து கேட்டிருக்கோம். பணிகள் முடிக்கிறது, இந்த ரோடு போடுறது, புது கட்டடம் கட்டுறது, பஸ் ஸ்டாண்ட் கட்டுறது, இது மாதிரி அதுக்கெல்லாம் டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அது இந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அறிக்கையை முதலமைச்சர் அலுவலகத்தை கொடுத்து நாங்கள் அதை ஃபாலோ செய்வோம். விரைவில் பணிகள்லாம் சிறப்பாக முடியும்னு நம்புறோம்.
சார், வழக்கமா மத்திய அரசு சார்,
பெரிய விளையாட்டு மைதானம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா பதவியேற்று நீங்க சார், நீங்க ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா பதவியேற்றது தமிழ்நாட்டுல ஸ்போர்ட்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு.
விளையாட்டு மைதானத்துக்கு இன்ன வரல ஒரு கோச் கூட இல்ல சார் அதுக்கு.
இன்னும் நேஷனல் கேம்ஸ், இன்டர்நேஷனல் கேம்ஸ்ல போற அளவுக்கு என்ன?
தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பித்து பல நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள், பயண செலவுகள் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அவார்டு வாங்கிட்டு இருக்கோம். பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ் இப்போ சென்ற வருஷம் வந்து ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. சிஐஐ பத்தி அவங்க பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் கொடுத்தாங்க. போன வாரம் டெல்லியில் வந்து ஃபிக்கி நடத்திய நிகழ்ச்சியில் மீண்டும் எங்கள் தமிழ்நாட்டு எஸ்டிஏடிக்கு விருது கொடுத்துருக்காங்க. எல்லாம் இன்னும் பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், மாவட்ட விளையாட்டு மைதானம் சார், தமிழக.